பவுடரில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒன்றா ரெண்டாக நுணுக்கிக்கோங்கன்னு சொன்னேன். அப்போ தான் வந்து பால் குடிக்கும்போது நல்லா இடையில இடையில நறுக்கு நறுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஆனால் அப்படி பிடிக்காதவங்க ரொம்ப ஷைனிங்காகவே கொஞ்சம் நல்லா நுணுக்கிக்கோங்க. இந்த மாதிரி இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் இந்த கன்சிஸ்டன்சியில் வச்சுருந்தேன். ஆனால் எங்கள் பொண்ணுக்கு வந்து கொஞ்சம் நைஸாகவே இருக்கட்டும்னு சொன்னாங்க. இப்போ மறுபடியும் இது மிக்சியில் போடுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நுணுக்கிக்கோங்க. நுணுக்கிட்டு நல்லா காய வச்சுருங்க. கொஞ்சம் நல்லா காற்றுலேயே உணர்ந்ததுக்கப்புறம் பாட்டிலில் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும் பால் காய்ச்சும்போது. இது நுணுக்குனது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி டப்பாவில் போட்டு வச்சா கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக வெளியில் வச்சிடாதீங்க, ஃப்ரிட்ஜில் வைங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் நல்லா பொறுமையாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கண்ணாடி பாட்டிலில் நல்லா ஈரம் இல்லாத பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபில் பண்ணியாச்சு. இந்த வீடியோ ரொம்ப நாளாக போடணும் போடணும்னு இன்றைக்கி தான் அந்த வீடியோ போட முடிஞ்சிச்சு. Thanks for everything.